Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு? நம்ம ரோகிணி பார்வதிய பார்க்கறதுக்காக போறாங்க இல்லையா? சோ பார்வதிய பார்த்து பார்வதி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. பார்வதி தான் ரொம்பவுமே நல்லவங்களாச்சே. சோ ரோகிணி பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க தான் விஜயா அத்தையோட நெருங்கிய தோழியாச்சே, நீங்க எப்படியாச்சும் விஜயா கிட்ட அத்தை கிட்ட பேசி மனச கொஞ்சம் மாத்த முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. விஜயா ஒருத்தி மேல கோவப்பட்டானா அதெல்லாம் மாத்தவே முடியாது, இருந்தாலும் உனக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி பாக்குறேமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே விஜயா அங்க வந்துடுறாங்க. உடனே ரோகிணி போயிட்டு ரூம்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. விஜயா வந்த உடனே நம்ம பார்வதி கிட்ட, நீ அன்னைக்கு சொன்னல கேரளா சாமியார் ஒருத்தர், அவரை அவர்கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. நீ எதுக்கு இப்ப அவளை போய் பார்க்கணும் அப்படின்னு பார்வதி கேட்க, இல்ல இல்ல இந்த மனோஜியும் ரோஹிணியும் வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே ரோஹிணி கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயா வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் ரோஹிணி நேரா பார்வதி கிட்ட போய், நீங்க எனக்கு அந்த சாமியாரோட அட்ரஸ் டீட்டெயில் கொடுங்க, சோ இவங்க போய் பாக்குறதுக்கு முன்னாடி நான் போய் அந்த சாமியாரை பார்த்து அவங்க வைக்கிற செய்வுனை பலிக்காத மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்வதி சரிம்மா நான் அந்த சாமியார்ட்ட கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. இதுக்கு அப்புறம் நம்ம முருகனை காமிக்கிறாங்க. நம்ம முருகன் ஸ்ருதிய பாக்குறதுக்காக வராங்க. சோ ஸ்ருதியை எதுக்காக பார்க்க வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் ஒரு சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? சோ அதுக்கான ஏற்பாடுலாம் செஞ்சுட்டு தான் வந்திருக்காப்லையாட்டுக்கு. அதை வந்து ஸ்ருதியை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வீடு நல்லா இருக்கான்னு கேட்கணும், உனக்கு நல்லா இருந்தா தான் அந்த வீடு வாங்குவேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் வந்திருக்கிறாரு. சோ இதை கேட்ட உடனே ஸ்ருதிக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அது மட்டும் இல்ல, ஸ்ருதி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு காதலுக்கு ஐடியா கொடுத்தவங்களையும் நான் நாளைக்கு அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம முருகனும் நானும் எனக்கு காதலுக்கு ஐடியா கொடுத்தவரை அழைச்சிக்கிட்டே வரேன் அப்படின்னு அவரும் சொல்றாப்ல. ஆக மொத்தத்துல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முருகன் கிட்ட இப்ப வீட்டை விற்கிறது யாரு தெரியுமா? நம்ம மனோஜை ஏமாத்தினாப்ல இல்லையா, பீச் ஓரமா ஒரு பெரிய பிளா ஒரு வீட்டை விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே ஆளு தான் இப்ப முருகனையும் ஏமாத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காப்லையாட்டுக்கு. நம்ம மீனா அந்த ஆளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பூக்கடையில பாத்துறாரு. எப்படியாச்சும் பிடிச்சிடலாம்னு பின்னாடியே போகும்போது முருகனோட சேர்ந்து அவரு கிளம்பி போயிடுறாரு. ஆனா இதை மீனா பார்க்கல. இதுக்கப்புறம் ஸ்ருதி மீனாவை கூப்பிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா கிளம்பி போகும்பொழுது ரோகிணியும் வராங்க. சோ ரோகிணி வந்து பாத்தீங்கன்னா மீனா ஸ்ருதியை வந்து பார்த்துட்டு போறதை பாத்துறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி கிட்ட போய் கேட்கும் பொழுது, இல்ல இல்ல நாளைக்கு என்னோட உட்பி ஒரு வீடு வாங்குறாரு, அதை தான் மீனா கிட்ட சொல்லியிருந்தேன், மீனாவை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஸ்ருதிக்கு நம்ம ரோகிணிக்கு கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா பயமாகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.